அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் அக்டோபர் இருபது முதல் நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கூட்டு அண்ட் பெரியவர்கள் ஆதரவால் தப்பிக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். கூட்டு அண்ட் பெரியவர்கள் ஆதரவால் தப்பிக்கும் நேரம். இப்போ இந்த தலைப்பு அந்த அறிவுறுத்தல்லேருந்து புரிஞ்சிருக்கலாம். யாருக்கிட்டையும் பகை, விரோதம், பிரச்சனை வேண்டாம். குறிப்பாக உங்களை விட பெரியவர்கள், வயதில் பெரியவர்களாக இருக்கட்டும், பணத்தில், திறமையில், அறிவில், எதை வேணாலும் வச்சுக்கோங்க, உங்களை விட கொஞ்சம் பெரிய அதிகாரத்தில் எதை எதில் பெரியவங்களா இருந்தாலும் அவங்கள்ட்ட குறிப்பாக இணைந்து இணக்கமாக செயல்பட்டால் தான் தப்பிக்க முடியும், இல்லாட்டி சிக்கல். ஏன் இதை மாதிரி உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னாக்க, உங்களுக்கு சனி பகவான் விரயச்சனியாக இருந்து கொஞ்சம் லீவ் விட்டுருக்காரு, அவ்வளோதான். நிம்மதி சந்தோஷம் கொஞ்சம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஓவராக பண்ணீங்கன்னாக்கா வம்பு. அடுத்து உங்களுக்கு யோகாதிபதியாக வரக்கூடிய அந்த சூரியனும் நீச்சமாயிருக்கார். அதிர்ஷ்டங்கிறது எங்கப்பா கிடைக்குது அப்படின்னு பாடுற மாதிரி ஆகும். அந்த அந்த சூழல் இருக்கு. மேஜர் கோள்களும் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. குரு பகவான் நாலாம் இடத்திலிருந்து அர்த்தாஷ்டம குருவாக படுத்த படுத்துறதுக்கு ரெடியாக இருக்கார். அதுலேயும் அதிசாரத்தில் போகிறதால பயங்கர ஜிம்னாஸ்டிக் வேலைகள் பார்ப்பார்னு சொல்லி ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். மங்கள குருவின் மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம் ஆரம்பம்னு அண்ட் அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம்னு அந்த ரெண்டு வீடியோவும் பார்த்துக்கணும். அந்த அது அந்த குரு பகவானும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி பூர்வ பாக்கியாதிபதியாக வர்றவன் இப்படி ஒரு மாதிரி பண்ணுறப்ப நம்மளுக்கு ஒரு நிதானம் நிதானம் இல்லாமல் மாட்டிக்கொள்ளக்கூடிய இது, சிக்கல்கள் ஏற்படுத்தி கொள்வது இதெல்லாம் வரும். ராகு கேதுவும் அந்த அளவுக்கு நன்மைகளை கொடுக்குற மாதிரி இருக்காரா அப்படின்னா, பதினோராம் இடத்துல இருக்கிறது ராகு மிக சிறப்பாக இருக்குமே, என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னா, அவர் பேராசையை தூண்டி விடுவார். உங்களுக்கு சரராசிங்கிறதால சரலக்னம் சரராசிக்கு பதினோராம் இடம் பாதகம். அங்க ராகு பெருசா ஒரு சூழலை தூண்டி விட்டு பிரச்சனையை பண்ணுவார். அதுக்காக தான் பெரியவங்கள்ட்ட அடக்கி வாசிருங்க. உங்களை விட பெரியவங்க, வயசுல பெரியவங்கன்னு கிடையாது, அவங்கள்ட்டையும் பண்ணிக்கணும். வயசுல பெரியவங்களா இல்லாம திறமையில அதிகாரத்துல பெரியவங்களா இருந்தாலும் அவங்கள்ட்ட அடங்கிடணும். அப்பதான் தப்பிக்க முடியும். தப்பிக்க முடியுன்ற பாருங்க. ஏன்னா தேவையில்லாம சிக்கல்கள், விரயம், நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிறது, மரியாதையை கெடுத்துக்கொள்வது, ஆல்ரெடி வந்து கொண்டிருக்கின்ற லாபத்தை, வரவேண்டிய லாபத்தை நிறுத்திக்கிற மாதிரி, கெடுத்துக்கிற மாதிரி வந்துடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த உங்களுக்கு மூணு ஆறு கூடையவன் அந்த புதன், இரண்டு ஏழு கூடைய அந்த சுக்கிரன், ரெண்டும் ராசி பரிவர்த்தனை ஆயிருக்கு. பேச்சிலையும் முயற்சியிலையும் ரொம்ப கவனம் தேவை. அதனால தான் அது வழியாக தான் சிக்கல்களை ஏற்படுத்திக்குவீங்க. உணர்ச்சி, ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து மேஷ லக்னம் மேஷ ராசினாலே டென்ஷன் பார்ட்டி தான். அந்த லக்னாதிபதி செவ்வாயும் ஏழாம் இடத்துல போய் இருக்கிறப்ப மற்றவங்க சூழலோட அனுசரித்து தான் போகணும். அவங்க உங்களுக்கு டென்ஷன் ஏற்படுத்துகிற மாதிரி தான் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட அந்த செவ்வாய் இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அங்கே இருக்குது. அடுத்தது எட்டாம் இடத்துல போய் மறையுது. மறைந்தாலும் அங்கே ஆட்சி வீடுங்கிறதால லக்னாதிபதி வலுக்கிறார். எங்க? எட்டாம் இடத்துல. அப்போ பார்ட்னர், அதனால தான் கூட்டுன்ட்டேன். கூட்டாளிகள்கிட்ட பார்ட்னர்கிட்ட எந்த பிரச்சனையும் வச்சுக்கூடாது. இப்போ குடும்பத்தை குடும்ப பார்ட்னர், லைஃப் பார்ட்னர்கிட்ட பிரச்சனை பண்ணாமல் இருந்தீங்கன்னா குடும்பம் நல்லா இருக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட பிரச்சனை பண்ணாமல் இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் நல்லா இருக்கும். வேலை பார்க்குறீங்கன்னா சகாக்களோட பிரச்சனை இல்லாமல் முறிவு பிரிவு வராதபடி ஒரு சுமூகமாக நடந்துட்டீங்கன்னாக்கா ஓரளவு தப்பிச்சுக்கலாம். அதர்வைஸ் உங்களை அறியாமல் இந்த மரியாதை குறைவு, தொழில் வேலை ரீதியாக உயர்வுகளை வர்றதை கெடுத்துக்கிறது, இப்படிலாம் பண்ணிடுவீங்க. நல்ல விஷயங்கள் நடக்கிறத நீங்களே கெடுத்துக்கிற மாதிரி பெரிய அளவுக்கு தானாக லாபம் கிடைக்கும். ராகு கொடுப்பார், அப்படி ஒரு திருப்தியை கொடுப்பார் சனி பகவானும். அதை கெடுத்துக்கிற மாதிரி மோடு முட்டித்தனமாக பேசி கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த புதனும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார். மூணாம் மூணு ஆறு குடைவன் எட்டாம் இடம் போகிறப்போ ஓவர் கான்ஃபிடென்ட்ல ஆ ஊன்னு பண்ணாமல் கூட்டாளிகளோட இணைந்து செஞ்சீங்கன்னா விபரீத ராஜயோகம் ஏற்படும். அதனால தான் கூட்டுன்ட்டுருக்கேன். அந்த புதனும் பார்த்தீங்கன்னாக்கா பத்து பதினொன்று அன்று வக்ரம் பெறார். சரி, ஹஸ்தங்கம் ஹஸ்தங்கதம் சூரியனோட. அதனால தான் பெரியவங்கள்ட்ட முறைச்சிக்காதீங்க அப்படிங்கிற. அவங்களோட இணைந்து அவங்களோட பேச்சு பேசி அவங்களோட ஒரு கூட்டு சேர்ந்து தான் நீங்கள் வேலை பார்க்க முடியும்.
வக்ரம் அஸ்தங்கதம், பத்தாம் தேதி வக்ரம், பதினஞ்சாம் தேதி அஸ்தங்கதம் ஆகிறார். அதனால தான் இந்த வக்ரம் பெறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்ல செய்யக்கூடாத பேசக்கூடாத விஷயங்களை செய்யறது பேசுறதுன்னு பண்ணி மாட்டிக்குவீங்க. செய்ய வேண்டியதை பேச வேண்டியதை விட்டுட்டு மாட்டிக்குவீங்க. இப்படிலாம் வரும். ஏன்னா நான் வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும். ஏன்னா இந்த இரண்டு மூன்று குடையவன் அவனே பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு குடையவனாக வரான். அப்போ பேசுறது முயற்சி பேச்சில் சிக்கல்கள், பகை, விரோதம், கண்டங்களை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிடுவீங்க. ஜாக்கிரதை. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை யோகத்தை கொடுக்கக்கூடிய சூரியனும் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே நீச்ச கதியில் இருக்கார். அதனால தான் பெரியவங்கள்ட்ட பிரச்சனை வேண்டாங்கிற. இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த வக்ரகதியில் இருக்கிறவர் ஆட்சி வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ கொஞ்சம் நல்லது நடக்கும். ஏன்னா அந்த அந்த கோள், அதாவது பூர்வ புண்ணியாதிபதியான சூரியன் நீச்ச பங்கம் ஆயிடுவார். அப்போ ஓரளவு அதிர்ஷ்டம் வரும். அதுவும் கூட்டாளிகளோட இணைந்து தான். குறிப்பாக எதிர்பாலினர் வகையில் வீடுனாக்க கணவன் அல்லது மனைவி. நீங்கள் ஆணாக இருந்தால் மனைவியிடம் ச சுமூகமாக, பிஸ்னஸ்லேயும் அப்படிதான். இந்த ஆப்போசிட் செக்ஸ் வழியெல்லாம் பெரிய அளவுக்கு நன்மைகள். அவங்க மேலதிகாரியால மேலதிகாரியாக இருந்தால் டோட்டலாக சரண்டர் ஆயிடணும். அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அண்டு பெரிய அளவுக்கு இந்த செவ்வாய் உங்களுக்கு பங்குகளை, நீடித்த பங்குகளை, நல்ல பங்குதாரர்களெல்லாம் அமைச்சு கொடுப்பார். அது பல வருடங்களுக்கு நன்மை கொடுக்குற மாதிரி இருக்கும். பதினாறு பதினொன்று வரைக்குமே பெரியவங்க மற்றவங்க இவங்கெல்லாம் அனுசரித்து நீங்கள் நடக்கிறப்ப அவங்க உங்களுக்கு அப்படி அவங்க நீச்சமாக இருக்கிறதால அவங்க அதிகாரத்தெல்லாம் காட்ட மாட்டாங்க. உங்களுக்கு அப்படி ஒரு அன்பு செய்வாங்க. அவங்களையே தெரியாது. அதான் உங்கள் நேரங்கிறது. இதே நீங்கள் ஆணவம் அகங்காரமாக ஓவராக வித்தக்காரன் மாதிரி, அதை ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி ஜிம்னாஸ்டிக் வேலை செய்ய போகிறாருன்னு இல்லை, க மெடிடேட்லாம் பண்ணாமல் இஷ்டத்துக்கு மோடு முட்டித்தனமாக பிஹேவ் பண்ணீங்கன்னா உச்ச வக்ரம் நீச்ச பலன்லாம் சொல்லியிருக்கேன். அந்த ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துக்கணும். அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம்னு, மண்டல குருவின் மங்காத்த ஆட்டம்னு ரெண்டு இது இந்த வித்தியாசத்தை கொடுத்துருப்பேன். அதில் டேட்டும் கொடுத்துருப்பேன். ஏன்னா பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று குரு பகவான் வக்ரம் பெற வக்ரம் பெறப்ப நீச்ச பலனை கொடுத்துரும். உங்கள் புத்தி அப்படி தடுமாறிடும். அதனால தான் கூட்டு பெரியவர்கள் அவங்களோட இணைந்து செயல்பட்டீங்கன்னா தப்பிச்சிடுவீங்க. இல்லாட்டி உங்களோட வாடிக்கையே செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது, பேசிட்டு ஃபீல் பண்ணுறதுன்னு ஆகும். முறிவு பிரிவுன்னு எடுத்துக்குவீங்க. அதுவும் லக்னாதிபதியே எட்டாம் இடத்துல போய் ஆட்சி ஆகிறப்ப அதிரடி காட்டுவீங்க. திடீர்னு செஞ்சு விட்டேன், திடீர்னு என்னென்ன தெரியல சார், அப்படி பண்ணிட்டேன் சார், பட்டார்னு அடிச்சு விட்டேன் சார், படார்னு செஞ்சுட்டேன் சார், டபார்னு அது என்னை அறியாமல் இந்த தப்பு பண்ணிட்டேன் சார், அப்படி இப்படின்னு புலம்புற மாதிரி ஆயிடும். அதனால் கூட்டாளிகள் பெரியவர்கள்ட்ட ஒரு சுமூக அவங்கள்ட்ட அவங்க ஆதரவால் தான் நீங்கள் தப்பிக்க போகிறீங்கிறத மனசில் வச்சுக்கணும். இந்த அறிவுறுத்தலை இது மெடிடேட் பண்ணிங்கன்னா அந்த அறிவுறுத்தல் வரும். கூட்டாளிகள் சகாக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு வரும். அப்போ தான் அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா கேது ஒரு ஞானி போல் அவங்களை ஆக்கிடுவார் மெடிடேட் பண்ணால். இல்லாட்டி பயங்கர ஆராய்ச்சி பண்ணி சிக்கலை பைத்தியக்கார மாதிரி ஏதாவது பண்ண வச்சிருவார். அதனால் என்ன ஆகும், பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பெரிய லாபத்தை கொடுக்கறத, பேராசையான விஷயத்த விஷயம் கூட ஆட்டோமேட்டிக்காக நிறைவேறும். உங்கள் செயலால் அது கெடுத்துட்டு மாதிரி ஆகிடும். பெரியவங்களை பகைத்து கொள்வதால் கெடுத்துக்கிற மாதிரி ஆகும். கூட்டாளிகளை இழப்பதால் கெடுற மாதிரி ஆகிடும். அதனால கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதனால தான் தப்பிக்கும் நேரம்னு போட்டிருக்கேன். இல்லாட்டி கெடுதல் தான் வரும். பெரியவங்க கூட்டாளிகளை பகைச்சிட்டிங்கன்னா கெடுதல் தான் வரும். அதனால தான் வேர்டெல்லாம் பார்த்துக்கணும், தப்பிக்கும் நேரம்னு. இதெல்லாம் என்னுடைய Astro Mind therapy அன்புள்ளங்கள் என்னை லவ் பண்ணீங்கன்னாக்கா நான் சொல்கிறத கேட்டுருவீங்க, மெடிடேட் பண்ணுவீங்க. அப்போ உள்ளுணர்வு சரியாக வழி நடத்தும். இந்த வேர்டெல்லாம் கரெக்டாக பார்த்துக்குவீங்க. அந்த சூழல் வர்றப்ப பண்ணிக்குவீங்க. நிறைய கமெண்ட்ஸ்லேயே பார்த்துருக்கலாம், சார் நான் உங்கள் உங்களை குருவாக நினைக்கிறேன், நீங்கள் சொல்லி இதை மாதிரிலாம் எனக்கு நான் தப்பிச்சுக்கிட்டு வரேன், வளர்ச்சி பார்க்குறேன், அப்படி இப்படின்லாம் போடுவாங்க. நீங்கள் அந்த கமெண்ட்ஸை பார்த்துக்கலாம். ஒரு சில பேர் திட்டுவாங்க, அப்போ தானே பேலன்ஸ் ஆகும். உலகமே அப்படி தானே, எல்லாமே பாசிட்டிவாக இருக்காது. அது மாதிரி தான் நீங்கள் அதை பார்த்துட்டீங்கன்னா ஒரு தெளிவு கிடச்சிரும். பெரியவங்க கூட்டாளிகளை பகைத்து கொள்ளாமல் இருந்துட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா சாதனையே புரிவீங்க. கெட்ட தசாபுத்தின்னா தப்பிச்சுக்கிட்டு எப்பா நல்ல வேலைப்பா கெடுத்துக்காம விட்டோம் அப்படின்னு நார்மல் லைஃபு, ஒரு சந்தோஷமான லைஃபு கெடாதபடி பார்த்துக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.